மரணம், Death is the end of consciousness. மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது. இப்படி கண்ணதாசன் ஒரு பாடலை பாடியுள்ளார். மரணம் என்னும் தூது வந்தது. இது புராணத்தின் அடிப்படையில் தூது, அது பலவிதமாக சொல்வார்கள். இறை தூதுவர்கள் என்பார்கள். யமன் சித்திரகுப்தனை அனுப்புவார்கள் அப்படி என்ற ஒரு மூட நம்பிக்கை. அதைத்தான் கண்ணதாசன், கவிஞர் கண்ணதாசன் தூது, மரணம் என்னும் தூது வந்தது என்பது. மரணமில்லாத வாழ்க்கையை பற்றி அருட்பெருஞ்சோதி வள்ளலார் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இது எல்லோரும் சொல்லலாம், யார் வேண்டுமானாலும் சொல்லலாம். அப்படி உண்மையிலே பிறந்த நாள் முதல் இறக்காத நாள் என்று ஏதாவது இருக்கிறதா என்று ஆராய்ந்து பார்த்தால் அப்படி இல்லை. இன்று விடியற் காலையில் ஒரு செய்தி பார்த்தேன். ஜிம்மி கார்ட்டர், ஒரு அமெரிக்கன் பிரசிடென்ட், தன்னுடைய நூறாவது வயதில் இறந்ததாக. நூற்றி இருபத்தாறு வயது வரை வாழ்ந்தவர், நூற்றி இருபது வய வயது வரை வாழ்ந்தவர் ராமானுஜர். அதுக்கப்புறம் அவர் இறந்து விட்டார். பலர் சிறு வயதிலேயே இறந்து விடுகின்றனர். சிலர் நூறு வயது கடந்து வாழ்கின்றனர். அப்படி என்றால் இறப்பு, மரணம் என்பது என்ன? இதை பற்றி நான் சில காணொளிகளை செய்துள்ளேன் என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம். மீண்டும் அதை என்ன சொல்கிறேன் என்றால், நம் உடலில் இருக்கக்கூடிய அது உள் உறுப்புகள் ஒவ்வொன்றாக செயல்பாடை இழக்கும் பொழுது, செயலிக்க முடியாமல் போகும்போது இந்த உடலானது இறந்து போகிறது. இந்த உடலில் இருக்கக்கூடிய உணர்வுகள், ஐந்து உணர்வுகளும் படிப்படியாக மடிந்து விடுகிறது. இதைத்தான் போதி தர்மரும் சொன்னார். உன் உயிர் எப்படி இருக்கிறது? உன் உயிரின் என்றால் என்ன? இந்த ஆன்மா என்று சொல்வார்கள். அந்த ஆன்மா என்றால் என்ன? இந்த ஐந்து உணர்வுகள் தான். இந்த ஐந்து உணர்வுகளும் இந்த உடல் இழக்கும் பொழுது இந்த ஆன்மா மரணித்து விடுகிறது. இதுதான் உண்மை.
தூது வந்ததாக சொல்வதெல்லாம் ஒரு கருத்து தான். உடன்படலாம், உடன்படாமலும் போகலாம். ஆனால் பிறந்தவன் இறந்துதான் ஆக வேண்டும் என்பது ஒரு இயற்கையின் விதி. எல்லாமே மரங்களோட இறந்து விடுகிறது, எல்லா உயிரினமும் இறந்து விடுகிறது. அப்படி ஒரு க்ஷணத்தில் பிறக்கக்கூடிய அந்த வைரஸ் கூட மறந்து விடுகு இறந்து விடுகிறது. டெக்கார்டஸ் என்பவர் காட் is dead அப்படின்னு என்று சொல்வார். காட் is டெட்ன்னு சொல்வார். அப்படி என்றால் நான் படித்திருக்கிறேன். எனவே மரணம் மரணத்தை வெல்வது அது ஒரு பேசுபொருள்தான். வென்றவர்கள் யாரும் இருக்கிறார்கள் என்றால் இல்லை. அதுதான் இந்த காலை பதிவு. மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது. ஏன் இந்த மங்கையை குறிப்பிடுகிறார் என்றால், ஒருவர் பிறப்பதற்கு காரணமாக ஒரு தாய் தான் காரணமாக இருக்கிறார். அதனால்தான் ஒரு தாய் நினைத்தால் பிறக்கவும் வைப்பாள், கொலையும் செய்வாள், பத்தினி என்பாள் சொல்வாள், தேவையில்லை என்றால் கொன்று விடுவாள். அதனால்தான் மங்கை என்று கண்ணதாசன் நினைத்திருப்பார் என்று நான் கருதுகிறேன். அதுவே.